பொதுவாக நமது பள்ளிகளிலும் கல்லூரிகளிலும் எல்லா கல்வி நிலையங்களிலும் மனிதனானவன் குரங்கிலிருந்துதான் தோன்றினான் என்று கற்றுக் கொடுக்கப்படுகின்றது. ஆனால் நமது பரிசுத்த வேதாகமமோ மனிதனை குரங்காக அல்ல, தனிச்சிறப்பு வாய்ந்த ஒரு படைப்பாக காண்பிக்கின்றது. இந்த உலகம் உருவாக்கப்பட்ட போதே தேவனாகிய கடவுளின் சிந்தையில் மனிதனே மையப்பொருளாக இருந்தான் என்பதே வேதாகமத்தின் போதனை. நமது பரிசுத்த வேதாகமம் கடவுளே மனிதனை உருவாக்கினார் என்றும், தான் உருவாக்கிய மனிதனுக்கு துணையாக ஒரு மனுஷியை நான் உருவாக்குவேன் என்று சொல்லி அவளையும் உருவாக்கினார் என்று கூறுவதை ஆதியாகமம் ஒன்று இருபத்தி ஆறு ரெண்டு பதினெட்டில் பார்க்கின்றோம். ஆனால் பரிணாமவியலாளர்களின் கருத்துப்படி மனிதனானவன் குரங்கிலிருந்து தானாகவே பரிணாம வளர்ச்சியடைந்தவன். மனிதன் என்பவன் வளர்ச்சியடைந்த நவீன மிருகம் என்பதே அவர்களது கருத்து. டார்வின் என்பவர் ஆயிரத்தி எண்ணூத்தி ஐம்பத்தி எட்டாம் ஆண்டு தன்னுடைய பரிணாம கொள்கையை அறிவித்தவுடன் குரங்கிலிருந்துதான் மனிதன் தோன்றினான் என்பதை நிரூபிக்க விஞ்ஞானிகளும் புதைப்படிம ஆராய்ச்சியாளர்களும், ஏன் புதைப்படிம ஆராய்ச்சியில் அனுபவம் இல்லாதவர்கள் கூட களத்தில் குதித்தனர். அவர்களின் தேடுதல் வேட்டையின் முக்கிய நோக்கம் குரங்கிற்கும் மனிதனுக்கும் இடையே உள்ள குரங்கு மனிதனை கண்டுபிடிப்பதுதான். அப்படி குரங்கு மனிதனை கண்டுபிடித்துவிட்டால் வரலாற்றில் தங்கள் பெயரை பொறித்துவிடலாம் என்று அவர்கள் நினைத்தனர். ஆதாரத்தை தேடும் இந்த பயணத்தில் அவர்கள் எதையும் செய்ய ஆயத்தமாக இருந்தனர். ஏன் சிலர் ஏமாற்று உத்திகளை கையாளவும் கூட தயங்கவில்லை. கடவுள் என்கின்ற நம்பிக்கையை நாம் பொய்யாக்க வேண்டும் என்பதுதான் அவர்களுடைய மிகப்பெரிய நோக்கமாக இருந்தது. ஆனால் அவர்களின் தேடுதல் வேட்டையின் முடிவு என்ன தெரியுமா? குரங்கிலிருந்துதான் மனிதன் வந்தான் என்பதற்கு அவர்கள் சுட்டிக்காட்டிய அனைத்து ஆதாரங்களும் புஸ்வானம் போல மாறி நிரூபிக்க முடியாமலேயே போய்விட்டது. இதுவரை எந்த ஆதாரமும் இதற்கு இல்லை என்பதுதான் நிதர்சனமான உண்மை. இவர்கள் தங்களது கருத்துக்களை நிரூபிக்க என்னவெல்லாம் செய்தனர் என்பது பற்றியும், ஆனால் அது எப்படி தோற்றுப்போனது என்பதை பற்றியும் நாம் விரிவாக பார்ப்போம். இனி யாராவது குரங்கிலிருந்துதான் மனிதன் வந்தான் என்று உங்களை பார்த்து கூறினால், குரங்கிலிருந்துலாம் மனுஷன் வரலப்பா, கடவுள் அவரது சாயலின்படி மனிதனை உருவாக்கினார் என்று நீங்கள் என்ற ஆதாரத்துடன் உறுதியாக நீங்கள் பேச இந்த வீடியோ உதவியாக இருக்கும். லைக் பண்ணிட்டு கடைசி வர பாருங்க. ஒருவேளை நமது சேனல் நோட்டிபிகேஷன்ஸ் உங்களுக்கு வரவில்லை என்றால் சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை கிளிக் செய்து ஆல் என்கின்ற ஆப்ஷனை செலக்ட் செய்து கொள்ளுங்கள். முதலாவதாக குரங்கிலிருந்து மனிதன் வந்தான் என்பதற்காக அவர்கள் தேடிய வேட்டை ஜாவா மனிதன், ஜாவா மேன். ஆயிரத்தி எண்ணூத்தி தொண்ணூத்தி ஒன்னாம் வருடம் யூஜின் டோபோய்ஸ் என்பவர் ஜாவா தீவிலிருந்து கால் எலும்பு, மண்டையோட்டின் ஒரு பகுதி மற்றும் மூன்று பற்களை கண்டுபிடித்தார். அது மனித எலும்புகளை ஒத்து இருந்ததினால் அவர் அதை குரங்கு மனிதனுடைய எலும்புகள் என்று நினைத்து பரிணாம கொள்கைக்கு ஆதாரமாக குரங்கு மனிதனை கண்டுபிடித்து விட்டதாக அறிவித்தார். அதற்கு ஜாவா மனிதன் பித்தன்கான்த்ரோபஸ் எரக்டஸ் என்று பெயரிடப்பட்டது. இந்த செய்தி உலகமெங்கும் பரவியது. மனிதனின் முன்னோர்கள் குரங்குதான் என்று நிரூபணமாகிவிட்டது என்று பரிணாமவியலாளர்கள் மகிழ்ச்சியடைந்தனர். ஆனால் பாருங்கள், இந்த ஆராய்ச்சியாளர் டுபோய்ஸ் கண்டுபிடித்தது குரங்கு மனிதன் அல்ல என்பது கண்டறியப்பட்டது. எப்படி தெரியுமா?
டுபோய்ஸ் முதலில் கண்டுபிடித்தது மனித குரங்கின் மண்டையோடு. பின்பு அவர் கண்டுபிடித்தது மனிதனின் கால் எலும்பு. இரண்டையும் அவர் இணைத்து பார்க்கையில் குரங்கு மற்றும் மனிதனுடைய அமைப்பு வந்ததினால் அவர் அதை குரங்கு மனிதன் என்று நம்பிவிட்டார். அவர் அப்படி நம்புவதற்கு மற்றொரு காரணமும் இருக்கின்றது. அது என்னவென்றால், ஆதி காலத்தில் அந்த ஜாவா தீவில் மனிதன் வாழவில்லை என்று அவர் உறுதியாக நம்பினார். எனவேதான் அவர் கண்டுபிடித்தது மனித எலும்பு என்று அவர் சிந்திக்கவில்லை. ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழாம் வருடம் ஜெர்மனியை சேர்ந்த செலங்கா எக்ஸ்பெடிஷன் என்கின்ற குழு இந்த டூபோய்ஸ் எலும்புகளை கண்டுபிடித்த இடத்தில் மீண்டுமாக ஆய்வை மேற்கொண்டது. அந்த குழுவினர் சுமார் பத்தாயிரம் சதுர மீட்டர் பரப்பளவிலும் முப்பத்தி ஆறு அடி ஆழத்திலும் பள்ளம் தோண்டி ஆய்வுகளை மேற்கொண்டனர். அவர்கள் நாற்பத்தி ஆறு பெட்டிகள் நிறைய படிமம் மற்றும் எலும்புகளை கண்டறிந்தனர். இது யாருடைய எலும்புகள் தெரியுமா? மனிதனின் எலும்புகள். ஒரு முழு மனிதனின் எலும்பு தனியாகவும் ஒரு முழு மனித குரங்கின் எலும்பு தனியாகவும் இவர்கள் கண்டுபிடித்தனர். இவர்களின் கண்டுபிடிப்பின்படி இந்த டூபோய்ஸின் கண்டுபிடிப்பு தவறு என்று மறுபடியும் நிரூபணமானது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதில் கடைசியாக இந்த டூபோய்ஸ் தான் கண்டுபிடித்தது மனித குரங்கின் எலும்புதான் என்பதை அவரே ஒப்புக்கொண்டார். அடுத்ததாக பில்டவுன் மேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பனிரெண்டாம் வருடம் பிரிட்டிஷ் அருங்காட்சியகத்தை சேர்ந்த சர் ஆர்த்தர் உட்வர்ட் மற்றும் சார்லஸ் டாசன் என்பவர்கள் பில்டவுன் என்கின்ற இடத்திலிருந்து குரங்கு மனிதனின் எலும்பை கண்டுபிடித்ததாக அறிவித்தனர். அதற்கு பில்டவுன் மேன் யோன்த்ரோபஸ் டாசோனி என்று பெயரிட்டனர். அவர்கள் கண்டுபிடித்தது மனிதனின் மண்டையோடை போல உள்ள எலும்பு, இரண்டு பற்கள் மற்றும் மனித குரங்கின் தாடை எலும்பு போன்ற ஒரு எலும்பு. பல வருடங்களாக அவைகள் பிரிட்டிஷ் அருங்காட்சியகத்தில் பாதுகாக்கப்பட்டு வந்தன. இந்த நிலையில் இரண்டு நபர்கள் இந்த சார்லஸ் டாசன் தன்னுடைய அலுவலகத்தில் சில எலும்புகளை பழைய காலத்தை சேர்ந்த எலும்புகளைப் போல காட்டுவதாக அவைகளை கரைப்படுத்தி கொண்டிருப்பதை பார்த்ததாக கூறினர். உடனே சர்ச்சை எழுந்தது. இந்த நிலையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணாம் வருடம் இந்த இரண்டு விஞ்ஞானிகளும் அந்த எலும்புகளை ஆராய்ச்சி செய்யும் வாய்ப்பை பெற்றனர். அந்த ஆராய்ச்சியின் முடிவில் ஒரு பெரும் அதிர்ச்சி காத்திருந்தது. அந்த எலும்புகள் ஆதி காலத்தை சேர்ந்தவைகள் அல்ல என்றும் அவைகள் பைக்ரோமைட் என்கின்ற வேதிப்பொருளினால் ஆதி காலத்தை சேர்ந்தது போல தோற்றமளிக்கப்பட்டதாக ஒரு டூப்ளிகேட் செய்யப்பட்டதாக கண்டுபிடிக்கப்பட்டது. இது விஞ்ஞான உலகை ஏமாற்ற நிகழ்த்தப்பட்ட மாபெரும் ஏமாற்று வேலை என்பது நிரூபணமானது. வரலாற்றில் தனது பெயரை பொறிக்க இந்த சார்லஸ் டார்சன் மேற்கொண்ட ஏமாற்று உத்தி ஃப்ராடுத்தனம் என்று இன்று வரை இது பேசப்படுகின்றது. மூன்றாவதாக நெப்ராஸ்கா மனிதன், நெப்ராஸ்கா மேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழாம் வருடம் வட அமெரிக்காவில் உள்ள நெப்ராஸ்கா என்கின்ற இடத்தில் ஹெரால்டு குக் என்பவர் ஒரு பல்லை கண்டுபிடித்தார். அது மனிதனுடையது போலவும் குரங்கினுடையது போலவும் இருந்தது. அதை அவர் ஐந்து வருடங்கள் கழித்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டில் டாக்டர் ஆஸ்போன் என்கின்ற விஞ்ஞானிக்கு அனுப்பி ஆராய்ச்சி செய்யும்படி கூறினார். டாக்டர் ஆஸ்போன் அதை ஆராய்ச்சி செய்துவிட்டு அது குரங்கு மனிதனுடைய பல் என்றும் வட அமெரிக்காவில் கண்டுபிடிக்கப்பட்ட ஆதி மனிதனின் முதல் ஆதாரம் என்றும் அறிவித்தார். இந்த செய்தி காட்டுத்தீ போல வேகமாக பரவியது.
உடனே ஓவியர்கள் கற்பனையில் குரங்கு மனிதன் என்பவன் இப்படித்தான் இருப்பான் என்று பல ஓவியங்களை வரைந்து அதை பத்திரிகைகளில் வெளியிட்டனர். சிம்பிளா சொல்லணும்னா ஒரு பல்லின் மேல் இப்படிப்பட்ட மிகப்பெரிய கற்பனை கதைகளும் கற்பனை படங்களும் வரையப்பட்டது. அதற்கு நெப்ராஸ்கா மனிதன் ஹெஸ்பெரோபித்திகஸ் என்று பெயரிட்டனர். ஆனால் குறுகிய கால இடைவெளியில் இந்த ஹெரால்டு குக் மற்றொரு பல்லையும் கண்டுபிடித்தார். இப்போது அவர் கண்டுபிடித்த பல்லுடன் மண்டையோடு மற்றும் எலும்பு கூடுகளும் இருந்தது. ஆனால் இந்த சமயத்தில் ஹெரால்டும் பரிணாமவியலாளர்களும் மகிழ்ச்சி அடையவில்லை. ஏனென்றால் அது மனிதனுடையதும் அல்ல, குரங்குடையதும் அல்ல, மாறாக அது ஒரு காற்று பன்றியுடையது. இன்றைக்கும் இந்த வகை பன்றிகள் பராகுவே நாட்டு காடுகளில் வாழ்ந்து கொண்டுதான் இருக்கின்றது. ஆகவே ஒரு பல்லை வைத்து குரங்கு மனிதனுக்கான ஆதாரத்தை கண்டுபிடித்து விட்டதாக விஞ்ஞான உலகத்தையே இவர் நம்ப வைத்தது கடைசியில் புஸ்வானமாக போய்விட்டது. அது குரங்கும் இல்ல, மனுஷனும் இல்ல, காட்டு பன்னிதுன்னு தெரிஞ்சதும் அவர் நிச்சயமாக வருத்தப்பட்டு அழுது கதறி இருப்பார் அல்லவா? நான்காவதாக நியன்தெர்டல் மேன். ஆயிரத்தி எண்ணூத்தி ஐம்பத்தி ஆறாம் வருடம் ஜெர்மனியில் உள்ள நியன்தெர்டல் பள்ளத்தாக்கில் சில எலும்புகள் கண்டுபிடிக்கப்பட்டது. அவைகள் ஆதி காலத்து குரங்கு மனிதனின் எலும்பு என்றும் தற்கால மனிதனின் மூதாதையர் என்றும் கூறப்பட்டது. மரபணு சோதனைகள் மற்றும் பல சோதனைகளின் வாயிலாக நியன்தெர்டல் மனிதன் என்பது குரங்கு மனிதன் அல்ல, அவன் ஒரு மனிதன், ஹோமோசாப்பியன்ஸ் என்பது உறுதி செய்யப்பட்டிருக்கின்றது. ஆகவே இதுவும் புஸ்வானமாகிவிட்டது. அடுத்ததாக பெக்கிங் மேன். சீனாவில் மனிதனை போன்ற தாடை மற்றும் மண்டையோட்டின் ஒரு பகுதியும் சில பற்களும் கண்டுபிடிக்கப்பட்டது என்றும் அது குரங்கு மனிதனுடையதுதான் என்றும் கூறப்பட்டது. ஆனால் அதை அவர்கள் உலகத்திற்கு காட்டாமல் காணாமல் போய்விட்டதாக அறிவித்தனர். ஆகவே இந்த பெக்கிங் மேன் என்பது ஒரு ஏமாற்று கதையாகத்தான் இருக்க வேண்டும் என்று பலரும் இன்று வரை நம்புகின்றனர். அடுத்ததாக லூசி ஏப் உமன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலாம் வருடம் வடக்கு ஆப்பிரிக்காவில் உள்ள எத்தியோப்பியாவில் டாக்டர் டொனால்ட் ஜொஹான்சன் என்பவர் சில எலும்பு படிமங்களை கண்டுபிடித்தார். அதற்கு த்ரீ பாயிண்ட் டூ மில்லியன் வயது என்று கூறினார். மேலும் அது ஆதி மனுஷி என்றும் அதற்கு பெயர் லூசி ஆஸ்ட்ராலோபித்திகஸ் என்றும் அதற்கு பெயரிடப்பட்டது. அந்த எலும்புகளை வைத்து பரிணாமவியலாளர்கள் அது மூணு புள்ளி ஐந்து அடி உயரம் இருந்தது என்றும் அதனுடைய அதற்கு விரிந்த பெல்விஸ் இருந்ததால் இது ஒரு பெண் என்பதை காட்டுகின்றது என்றும் கூறினர். ஆனால் இன்றைய மனித இன ஆராய்ச்சியாளர்கள் இந்த லூசி என்பது குரங்கு மனுஷி அல்ல, மாறாக இது ஒரு மனித குரங்கின் இனம் என்று கூறிவிட்டனர். அதுவும் மரத்தில் வாங்கும் மனித குரங்கு இனம் என்று கூறிவிட்டனர். சிம்பான்சிகள் கூட தான் நிமிர்ந்து நடக்கும், அதற்காக அதை மனிதன் என்று கூறிவிட முடியுமா? கண்டுபிடிக்கப்பட்ட படிமங்களை இந்த லூசியினுடையது அல்ல என்று பல ஆராய்ச்சியாளர்கள் கூறுகின்றனர். டாக்டர் ரிச்சர்ட் லீக்கி என்பவர் கூறும்போது இரண்டு அல்லது மூன்று உயிரிகளின் எலும்பு படிமங்களை ஒன்றிணைத்து போலியாக உருவாக்கப்பட்டதுதான் இந்த லூசி என்று சொல்லிவிட்டார். கண்டுபிடிக்கப்பட்ட படிமங்கள் வித்தியாசமாக இருக்கின்றது, பல பொய்கள் இதில் இருக்கின்றது என்பதை தெரிவித்திருக்கின்றார். ஆகவே இந்த லூசியின் கதையில் பல கற்பனைகளும் யூகங்களும் பல பொய்களும் நிறைந்திருக்கின்றது.
அடுத்ததாக மரபணு உண்மை, டிஎன்ஏ. சிம்பன்சி என்கின்ற மனித குரங்கினுடைய மரபணுவிற்கும் மனிதனுடைய மரபணுவிற்கும் தொண்ணூத்தி ஏழு முதல் தொண்ணூத்தி எட்டு சதவீதம் ஒற்றுமைகள் இருக்கின்றது. எனவே குரங்கிலிருந்துதான் மனிதன் தோன்றினான் என்று பலரும் கூறுகின்றனர். இந்த விஞ்ஞானிகள் குரங்கிலிருந்து மனிதன் உருவானான் என்று கூறியது மட்டுமல்லாமல் மனித குரங்கிற்கும் மனிதனுக்கும் ஒரே ஆதி மூதாதையர் உண்டு என்றும் கூறுகின்றனர். மரபணுவில் இரண்டு சதவீதம் வித்தியாசம் என்பது ஒரு சின்ன வித்தியாசம்தானே என்று கூறிவிட முடியாது. ஏனென்றால் மனிதனின் மரபணுவில் முன்னூறு கோடி எழுத்துக்கள் பேஸ் பேர் உள்ளது. அதில் ஒரு எழுத்தில் மாற்றம் ஏற்பட்டாலும் கூட உடலில் மாற்றம் ஏற்படும். இந்த மரபணுக்களை நமது உடல் அமைப்பை நிர்ணயிக்கின்றது. இந்த ரெண்டு பர்சன்ட் வேறுபாடு என்பது ஆறு கோடி எழுத்துக்கள் வேறுபாடுடன் இருக்கின்றது என்று அர்த்தம். அது ஐநூறு பக்கங்களுடைய பதினாலு புஸ்தகங்களுக்கு சமம். அப்படி இருக்கையில் ஒரு மனித குரங்கில் ஆறு கோடி மரபணு மாற்றம் ஏற்பட்டால்தான் அது மனிதனாகவே மாற முடியும். இந்த உண்மைகள் அனைத்தும் விஞ்ஞானிகளுக்கு தெரியும். ஆனால் நமக்கு கூறாமல் தொண்ணூத்தி எட்டு சதவீதம் சேமாக இருக்கின்றது, ஆகவே இதுதான் உண்மை என்கின்ற பொய்யை நமக்கு சொல்லிக் கொண்டிருக்கின்றனர். அதுபோக மரபணு ஆய்வின் போது வேறுபாடுகளை மட்டும் பார்த்தால் வேறுபாடுகள் பெரியதாக தெரியும். ஒற்றுமைகளை மட்டும் பார்த்தால் ஒற்றுமைகள் ஆச்சரியமாக தென்படும். மனித குரங்கு மற்றும் மனிதனின் மரபணு தொண்ணூத்தி எட்டு சதவீதம் ஒன்றாக இருக்கின்றது என்றாலும் மனிதனுடைய செயல்பாடு, அமைப்பு போன்றவை தொண்ணூத்தி எட்டு சதவீதம் குரங்கு போல இருக்கின்றதா? இவர்கள் இயற்கையான தேர்ந்தெடுத்தல் முறைப்படி மரபணுவில் மாற்றம் ஏற்பட்டு ஓர் உயிரி மற்றொரு உயிரியாக மாற்றமடைந்திருக்கலாம் என்று கூறுகின்றனர். ஆனால் இதுவரை மரபணு மாற்றத்தின் மூலம் ஒரு உயிரி மற்றொரு உயிரியாக மாறியதே இல்லை. அது நிரூபிக்கப்படவும் இல்லை. இதை நான் போன பதிவிலேயே உங்களுக்கு நான் சொல்லியிருந்தேன். பார்க்கவில்லை என்றால் லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கின்றது, பார்த்து கொள்ளுங்கள். ஒரு மனித குரங்கிற்குள் ஆறு கோடி மரபணு மாற்றத்தை ஏற்படுத்த எது காரணமாக இருந்தது? எப்படி குரங்கு மனிதனாக மாற்றமடைந்தது என்பது போன்ற கேள்விகளுக்கான பதிலை பரிணாமவியலாளர்கள் இன்றளவும் கொடுக்கவில்லை. இந்த நவீன காலத்தில் மரபணுவியலில் ஏற்பட்டிருக்கின்ற வளர்ச்சியை பற்றி நமக்கு தெரியும். மரபணு மாற்றத்தை தாவரங்கள் மற்றும் விலங்குகளில் ஏற்படுத்தி மனிதர்கள் விரும்புகின்ற, அதாவது இயற்கைக்கு அப்பாற்பட்ட விதத்தில் காய்கள், கனிகள் மற்றும் கனிகளை உருவாக்குகின்றனர். ஆனால் மரபணு மாற்றத்தை ஏற்படுத்தி ஒரு உயிரினத்தை மற்றொரு இனமாக இதுவரை அவர்களால் மாற்றவே முடியவில்லை. சிலர் ஒற்றுமைகள் இருக்கின்றதே என்று கூறுகின்றனர். இந்த ஒற்றுமையை பார்த்து மட்டும் நாம் ஒரு முடிவிற்கு வரக்கூடாது. ஏனென்றால் தாவரத்தின் மரபணுவிற்கும் விலங்கின் மரபணுவிற்கும் கூட ஒற்றுமைகள் இருக்கின்றது. அதற்காக இந்த தாவரங்கள் எல்லாம் விலங்கின் மூதாதையர்கள் என்று கூற முடியுமா? முடியாதல்லவா? ஆகவே வேறுபாடுகளையும் ஆழமாக நாம் காண வேண்டும். குரங்கிலிருந்துதான் மனிதன் தோன்றினான் என்பதற்கு மரபணு ஒற்றுமை என்பது ஆதாரமாக இல்லை என்பதே உண்மை.
பொதுவாக நீங்கள் பள்ளிகளிலும் கல்லூரிகளிலும் அறிவியல் புஸ்தகத்தில், விஞ்ஞான புஸ்தகத்தில் குரங்கிலிருந்து மனிதன் படிப்படியாக வளர்ச்சியடைவது போன்ற படத்தை நீங்கள் நிச்சயமாக பார்த்திருப்பீர்கள். ரிச்சர்ட் லீக்கி என்பவர் தன்னுடைய ஆரிஜின்ஸ் ரீகன்சிடர்ட் என்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டில் வந்த புஸ்தகத்தில் இந்த படத்தை வெளியிட்டார். சிலர் இன்றைக்கும் கூட இந்த படத்தில் உள்ளது போலதான் மனிதன் தோன்றினான் என்று நம்பிக்கொண்டிருக்கின்றனர். ஆனால் உண்மை என்ன தெரியுமா? இந்த படத்தில் காண்பிக்கப்பட்டுள்ள உருவங்களுக்கு ஆதாரமாக ஒரு எலும்பு கூட இதுவரை கண்டெடுக்கப்படவில்லை என்பதுதான் உண்மை. இன்றைய அறிவியல் உலகத்தில் கிடைக்கின்ற புதைப்படிமங்கள் எல்லாமே உயிரினங்கள் தனித்தனியாக உருவாக்கப்பட்டுள்ளன என்பதைத்தான் நிரூபிக்கின்றது. ஆகவே இந்த பரிணாம கொள்கையை நிரூபிப்பதற்கான முயற்சியில் சிலர் பற்களையும் எலும்புகளையும் வைத்துக்கொண்டு பல கற்பனை கதைகளை, கம்பி கட்டும் கதைகளை நாம் பார்க்கும்போது விஞ்ஞானத்துக்குள்ளேயே நீங்க கற்பனையை கொண்டு வர முயற்சிக்கிறீங்க பாத்தீங்களா என்று நினைக்க தோன்றுகின்றது. கடவுளுடைய தனித்துவமான சிறப்பான படைப்பாகிய மனிதனை குரங்கின் வாரிசாக காட்டி தாங்களும் மிருகம்தான் என்று கூறி தேவனின் ஆளுகையின் வளையத்திலிருந்து தங்களை விடுவித்துக் கொள்கின்ற முயலும் முயற்சிதான் இது. நான் இங்கு விஞ்ஞானத்தை எப்பொழுதுமே குறை கூறவில்லை. மாறாக விஞ்ஞானத்திற்குள் புகுத்தப்படும் கற்பனை கோட்பாடுகளைத்தான் சான்றோர்களின் சான்று வாயிலாக சுட்டிக்காட்டுகின்றேன். இதுவரைக்கும் நடந்த ஆராய்ச்சிகளில் குரங்கிலிருந்துதான் மனிதன் பரிணாம வளர்ச்சியடைந்தான் என்பதை யாராலும் நிரூபிக்கவே முடியவில்லை. அதுபோக சிபிஎஸ்இ பாடங்களில் இந்த டார்வினின் பரிணாம கொள்கை அறிவியல் புத்தகத்திலிருந்தே நீக்கப்பட்டுவிட்டது என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். இவர்கள் என்ன முயற்சித்தாலும் சரி, என்ன பண்ணாலும் சரி, இந்த பரிணாம வளர்ச்சியை அவர்களால் நிரூபிக்க முடியாது. நம்முடைய பைபிள் தான் சத்தியம். நமது தேவனுடைய வார்த்தை இதை போல கற்பனையானதல்ல, அது சத்தியமானது. அதை மட்டும் மறந்து விடாதீர்கள். உண்மையான விஞ்ஞானம் என்பது நமது வேதாகமத்திற்கு எப்போதுமே முரணாக இருந்ததில்லை. இந்த மனிதன் என்பவன் தேவனின் உன்னதமான படைப்பு. சங்கீதம் நூத்தி முப்பத்தி ஒன்பது பதினாலு வசனம் சொல்கின்றது, நான் பிரமிக்கத்தக்க அதிசயமாக உண்டாக்கப்பட்டபடியினால் உம்மை துதிப்பேன் என்று சங்கீதக்காரன் பாடுகின்றான். நாம் அனைவரும் பிரமிக்கத்தக்கதாக அதிசயமாக தேவனால் அவரது சாயலில் நாம் உண்டாக்கப்பட்டிருக்கின்றோம். நாம் பாக்கியவான்கள், நாம் சிறந்தவர்கள், நாம் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். விஞ்ஞானமும் வேதாகமமும் என்கின்ற தொடரில் பழைய எபிசோடுகளை நீங்கள் பார்க்கவில்லை என்றால் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் உள்ளது, பார்த்து கொள்ளுங்கள். நம் Bible Wisdom Tamil சேனலுக்கு உங்களால் முடிந்த உதவியை செய்யுங்கள். இந்த வீடியோவையும் நமது சேனலையும் உங்கள் கிறிஸ்தவ நண்பர்களுக்கு அறிமுகம் செய்யுங்கள்.